இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இவரு அப்பா அம்மாவை ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒளிய வைக்கிறாரு. அதுக்கு அப்புறமா தன்னோட மனைவியை கூப்பிட்டு, இன்னைக்கு எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் சமைச்சு வைன்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு, நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா அவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு, என்னால எல்லாம் யாருக்கும் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னோட புருஷன் கிட்ட சண்டை போடுறாள். உடனே இவரு, அவங்க எப்பவாச்சும் தானே வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்னு கேட்கிறார். இதை எல்லாத்தையும் அம்மாவும் அப்பாவும் ஸ்கிரீனுக்கு பின்னாடி நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இவரு, இப்ப எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு நீ சமைச்சுதான் ஆகணும்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு, நான் தான் சொல்றேன்ல என்னால சமைக்க முடியாதுன்னு, அவங்கள போன் பண்ணி வர வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்றாள். உடனே ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்த ரெண்டு பேரும் வந்து இந்த பொண்ணை பிளார்னு ஒரு அறை விடுறாங்க. இப்பதாங்க தெரிய வருது, இவங்க இவரோட அப்பா அம்மா கிடையாது, இந்த பொண்ணோட அப்பா அம்மா. இவர்தான் தன்னோட மாமியாருக்கும் மாமனாருக்கும் கால் பண்ணி, உங்க பொண்ணு நடந்துகிறது சரியில்லை, நீங்களே வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே தன்னோட பொண்ணுக்கு அட்வைஸ் பண்றாங்க. மாமனாரையும் மாமியாரையும் நீ அப்பா அம்மாவா நினைச்சாதான் புகுந்து வீட்டுல உன்னால சந்தோஷமா வாழ முடியும். உனக்கு எந்த அளவுக்கு எங்க மேல பாசம் இருக்கோ அதே மாதிரிதான் அவருக்கும் அவங்க அப்பா அம்மா மேல பாசம் இருக்கும். இனிமேனாவது ஒழுங்கா நடந்துக்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு தன்னோட தப்ப உணர்ந்து புருஷன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாள். உடனே மாமனார் தன்னோட மருமகன் கிட்ட இனிமே இந்த மாதிரி எந்த தப்பு நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. தன்னோட பொண்டாட்டிக்கு தப்ப புரிய வைக்கிறதுக்காக இவர் செஞ்ச செயல் சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.